கருங்குட்டி சாத்தான் வச்சு நீங்க நிறைய பூஜைகள் பண்ணீங்க, நாங்க அதை பார்த்திருந்தோம். கருங்குட்டி சாத்தான் வச்சு பண்ணும்போது varahi அம்மனை ஒன்னா சேர்த்து வைக்கிறதுன்றது நாங்க வந்து பார்த்தது கிடையாது. இது எப்படி நீங்க பண்ணீங்க?
அதனால தான் இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாம் இன்றைக்கி எல்லாமே வந்து மாதிரி செய்யக்கூடிய அளவுக்கு, வாக்கு சொல்லக்கூடிய அளவுக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்காலத்தை உணர்த்தக்கூடிய அளவுக்கு இங்கே இருபத்தோரு நாளில் அவங்களுக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம பூஜை பண்ணி தரோம். அதனால தான் இந்த சுவாமி இங்கே வச்சிருக்கோம்.
இங்க நாங்க பார்க்கும்போது நிறைய மக்கள் வந்து நிக்கிறாங்க. ஏன்னா நிக்கிறது கூட இடமே இல்லாம அவ்வளோ மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே உங்களை தேடி வர்றதுக்கான காரணம் என்னது?
பெரிய ஹாஸ்பிட்டல் உடைய டாக்டரே வந்து நம்முடைய பீடத்தில் வந்து அம்பாளை பார்த்துட்டு போனாங்க. இவங்க இவ்வளோ சேலஞ்சாக இந்த இடத்த சொல்லியிருக்காங்க, அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட வந்து அருள்வாக்கு வாங்கிட்டு விபூதி வாங்கிட்டு போனாங்க. அது மாதிரி டாக்டர்ஸே தேடி வரக்கூடிய அம்பா அளவுக்கு அம்பாளை வந்து இங்கே வேலை செய்கிறாங்க.
ஓஎஸ் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. நம்மளோட சேனல்ல நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான கருத்துக்களை வழங்குறதுக்காக நம்மளோட இணைந்திருக்கும் டாக்டர் மணிகண்ட சுவாமி அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆத்மணக்கம். நல்லா இருக்கம்மா. அம்பாள் varahiயோட அருளால் அருமையாக இருக்கு.
ஓகே சார், இப்போ நாங்கள் பூஜையெல்லாம் பார்த்துருந்தோம். ரொம்ப பிரம்மாண்டமா, ரொம்ப அழகா, ரொம்ப எப்படி சொல்றது, கையெடுத்து கும்பிடணும் போல இருந்தது. அந்த பூஜையை பத்தி எங்களுக்காகவும் மக்களுக்காகவும் தெளிவா விளக்குங்க சாமி.
நம்ம அம்பாள் வந்து பதிமூணு வருஷமாக உபாசனை பண்ணுறேன். என்னுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய கஷ்டங்கள், போராட்டங்கள், வேதனைகள், அதை சாப்பாடு கூட இல்லாமல் சென்னைக்கு வந்து எல்லாத்துல தெரிஞ்சவங்களை நம்பி, உறவுக்காரனை நம்பி எல்லாத்தையும் லாஸ் ஆகிட்டு சென்னைக்கு வந்தப்போ அம்பாள் வந்து எனக்கு கனவுல வந்து காட்சி கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டு காளி வ varahi உபாசனை பண்ணியிருந்தேன். அம்பாள் varahiக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குழந்தை ரூபத்தில் வந்து அலங்காரம் பண்ணுறோம். ஏன் குழந்தை ரூபத்தில் அலங்காரம் பண்ணுறோம்னா, அம்பாள் வந்து முதல் முதல்ல எனக்கு குழந்தையாக தான் காட்சி கொடுத்தாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அம்பாள் வந்து இங்கே மகிஷத்து மேலே உட்காந்துப்பாங்க. மகிஷ varahi ஏதாவது பார்த்தீங்கன்னா யம தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடியது. அதாவது கை கால் வரலை, கை இடுப்பு விட்டு போய், அதாவது இடுப்புலேருந்து காலில் சுத்தமாக வரலைன்றவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போய் சிகிச்சை பண்ணி கூட முடியலன்னு வேண்டி வந்தவங்களுக்கு முப்பது லட்சம் செலவு பண்ணி ஒரு பெரிய பிரபலமான ஹாஸ்பிட்டலில் போய் சரியாக கூட இங்கே வந்து செலவாக சரியாக இருக்குது. அதனால் இந்த varahi நம்பி நிறைய மக்கள் ஒரு நாளைக்கு அளவு எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு மக்கள் வந்து வந்து கொண்டிருக்காங்க. ஒரு மாடியில் இருந்தாலும் மக்கள் தேடி வராங்கன்னா அம்பாளுடைய பூஜை, இங்கே செய்யக்கூடிய மந்திர உபதேசங்கள், அதாவது ரிக் யஜு சாம அதர்வன வேதனங்கள்னு சொல்லக்கூடிய நான்கு வேதப்படியும் இங்கே வந்து சாஸ்திரப்படியும் சரி, மாந்திரிகப்படியும் சரி, எல்லா பூஜைகளும் அம்பாளுக்கு வந்து இங்கே ஆகம வேதப்படியும் பூஜை பண்ணிட்டு வரோம். இந்த பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம் குழந்தை இல்லைன்றவங்களுக்கும் குழந்தை இருக்குது, இருபத்தஞ்சி வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கு. இங்கே பெருசாக என்ன பூஜை பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால் அம்பாள் மேலே வைக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு போனாவே நடக்கும். பெரிய வகையான பிரச்சனை இருக்குது. இப்போ காற்று பிரச்சனை இருக்குது, சோக்கடை இருக்குது, அதுக்கப்புறம் வழியில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆனவங்க பிடிச்சிருக்காங்க. இது மாதிரியான, அதாவது இந்த காலத்தில் சாமியே நிஜமான்ற கேட்கக்கூடிய காலத்தில் வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் பூ மந்திரம் மாயெல்லாம் நிஜமான நிறைய பேர் கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாயிருக்காங்க. ஆனால் அந்த கிண்டலுக்கும் கேலிக்கும் மத்தியில் அதாவது பார்த்தோன்னா புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான்ஸ் சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய உடம்புலையும் புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இந்த மூணு அணுக்கள் இருக்குது. இந்த மூன்று அணுக்களுக்கு புரோட்டானுக்கு பத்து மடங்கு எலக்ட்ரானும், எலக்ட்ரானுக்கு பத்து மடங்கு நியூட்ரானும் இருந்தால் நம்முடைய உடம்புல கூடிய செல்களை வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா அது அளவு மாறும் போது அந்த செல்களை வந்து உடையும் போது நமக்கான எனர்ஜிஸ் வந்து லாஸ் ஆகுது. அந்த எனர்ஜி லாஸ் ஆகும்போது நமக்கான விஷயங்களை வந்து நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த நடக்காத விஷயத்தை நடக்கிறதுக்காக செய்கிறது தான் ஓமங்கள். இந்த ஓமத்து மூலியமாகவே நம்ம பீடத்தில் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாகுதுனா தான் மக்கள் இங்கே தேடி வராங்க.
ம்ஹும். சாமி, அதே மாதிரி கருங்குட்டி சாத்தான் வச்சு நீங்க நிறைய பூஜைகள் பண்ணீங்க, நாங்க அதை பார்த்திருந்தோம். கருங்குட்டி சாத்தான் வச்சு பண்ணும்போது varahi அம்மனை ஒன்னா சேர்த்து வைக்கிறதுன்றது நாங்க வந்து பார்த்தது கிடையாது. இது எப்படி நீங்க பண்ணீங்க?
varahi என்பது பார்த்தோம்னா நிறைய பேர் அதர்ம தெய்வம் அவங்க வீட்டில் வச்சு விட போகக்கூடாதுன்னு varahiயே பயப்படுவாங்க. ஆனால் கருங்குட்டி சாத்தன் அப்படின்னு வர்றதுனால, குட்டி சாத்தன் வர்றதுனால, குட்டி அப்படின்னா சின்னன்னு அர்த்தம், பைய சாத்தன்னா பையன், மலையாளத்துல வந்து பையன் அர்த்தம். ஆனால் நிறைய பேர் மாந்திரிகம் பண்ணுறவங்க பூஜை பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குட்டி சாத்தானா அப்படின்ற மாதிரி பயந்துன்னு தான் என்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க. அது வீட்டில் வைக்கலாமா, சாமி கூட வைக்கலாமா, நான் வந்து நீங்கள் சாமி கூட வைக்கிறீங்க, ஆனால் எனக்கு எதனா பாதிப்பு வந்துருமா, நீங்கள் எதாவது கட்டு போட்டிருப்பீங்க அப்படிலாம் என்கிட்ட கேட்பாங்க.
ம்.
ஆனால் இதில் உண்மையான விஷயம் அப்படின்னு என்ன நான் கேட்டேன்னா, குட்டி சாத்தனன்னா சிவனுடைய கடைசி பையன்.
ம்.
அப்போ varahi என்பது காளியுடைய அம்சம்.
ம்.
பத்ரகாளியுடைய பையன் தான் வந்து இந்த கருங்குட்டி சாத்தன், விஷ்ணுமாய சாத்தன்.
ம்.
இந்த விஷ்ணுமாய சாத்தனுக்கும் தாய் varahiக்கும் வந்து பார்த்தா தொடர்பு உண்டு. அதாவது நம்ம பீடத்தில் பார்த்தோன்னா வராக காளி பீடம் தான் போட்டிருப்போம். வராக காளி பீடம் ஏன் போட்டிருக்கோம்னா, varahi வந்து பார்த்தீங்கன்னா காளியுடைய அம்சத்தில் வந்தவள் அப்படின்ற சொல்றது. அதே மாதிரி உன்மந்த பைரவர் வந்து காளியுடைய புருஷனாக இருக்கிறார். அதே மாதிரி உன்மந்த பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா varahiயோட புருஷனாக இருக்கார். கால கால பைரவர் வந்து காளியோட புருஷனாக இருக்கார். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா பைரவ பத்தினியாக இருக்கக்கூடிய அம்பாள் varahi வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்குட்டிக்கு தாய் உறவு தான் வருது.
ம்.
அதனால தாயும் பிள்ளையும் ஒன்றா வச்சு இங்கே பூஜை பண்ணுறோம்.
ம். ஓகே சாமி, நான் வந்ததுலேருந்தே எனக்கு கண்ணுல உறுத்திட்டே இருக்கிறது வந்து அந்த சிலை. அது என்ன காரணத்துக்காக அந்த சிலையை நீங்க வச்சிருக்கீங்க? ஏன்னா எந்த கோவிலையும் இவ்வளோ வித்தியாசமான சிலைகளை வந்து நாங்க பார்த்தது கிடையாது. ஆனா இங்க இருக்க ஒவ்வொரு சிலையுமே வித்தியாசமா இருக்கு. அதை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சாமி.
இது வந்து பார்த்தீங்கன்னா கனக குட்டி சாத்தான்னு சொல்லுவாங்க. அந்த கனக குட்டி சாத்தான் அதாவது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு குட்டின்னு சொல்லுவாங்க. இது கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுமாயா வந்து தலைமையாக வச்சுருப்பாங்க. விஷ்ணுமாயா கீழே வந்து கருங்குட்டி படைத்தளபதியாக வச்சுருப்பாங்க. அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு குட்டிகள் இருக்குது. அந்த முந்நூற்றி தொண்ணூறு குட்டியில் வந்து கனக குட்டி சாத்தான், அகோர குட்டி சாத்தான், மாணிக்க குட்டி சாத்தான் நம்ம பீடத்தில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து எந்திரமாக தான் வரைஞ்சு காட்டியிருப்பாங்க மாந்திரிகள்லாம். இங்கே வந்து நம்ம அதை சிலையாக வடித்து வச்சுருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வரல நம்ம யூடியூப் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கருங்குட்டிக்கு அந்த ரூபம் அமைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா நம்மளுக்கு தான் வரும்.
ஓ.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா க கருங்குட்டி நான் தான் கொடுத்தேன், நீ தான் கொடுத்தேன், எல்லாரும் பெரிய மாந்திரிகள்லாம் எங்கிட்ட தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே காட்டிக்கிறதா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான விஷயங்கள் உள்ளவங்க, தெய்வ வழிபாடு உள்ளவங்க பார்த்தீங்கன்னா தன்னை வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது என்னை காட்டிக்கொள்வதற்காக நான் இந்த விஷயத்த சொல்லலை.
ம்ஹும்.
இறைவன் என்பது ஆத்மாத்மா வழிபாடு பண்ணும்போது அவர் அருள் புரிவார். அதனால் பார்த்தீங்கன்னா முழுமையாக அவருக்கு படையலும் அதுக்கான பூஜை மந்திரங்கள் சொல்லி தியானத்தில் வந்து வழிபாடு பண்ணும்போது அந்த கருங்குட்டி பகவான் வந்து நமக்கு காட்சி கொடுப்பார் என்பதுக்காக தான் அந்த சுவாமியை பண்ணுறோம். என்கிட்ட வந்து நானூறு பேர் தான் நான் தீட்சை கொடுத்துருக்கேன். அந்த நானூறு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா முறையாக வந்து அவங்களுடைய தகப்பனா தாயோட பேர், அவங்க ஜாதகம், அவங்களுடைய ஜென்மத்தில் வந்து அந்த கருங்குட்டியோட அனுகிரகம் இருக்குமா இல்லை காளியோட அனுகிரகம் இருக்குமான்னு பார்த்துட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம தீட்சை தரோம். அதனால தான் இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாம் இன்றைக்கி எல்லாமே வந்து மாதிரி செய்யக்கூடிய அளவுக்கு, வாக்கு சொல்லக்கூடிய அளவுக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்காலத்தை உணர்த்தக்கூடிய அளவுக்கு இங்கே இருபத்தோரு நாளில் அவங்களுக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம பூஜை பண்ணி தரோம். அதனால தான் இந்த சுவாமி இங்கே வச்சுருக்கோம்.
ம்ஹும். அதே மாதிரி சாமி, கருங்குட்டியை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஏன்னா கருங்குட்டி வச்சிருக்கும் போது அது உங்களுக்கே திருப்பி ரிப்பீட் ஆகாதா?
அதாவது நான் ஏற்கனவே சொன்னது தான், சாத்தன் வேற சாத்தான் வேற.
ம்ஹும்.
சாத்தான் அப்படிங்கிறது மயானத்தில் இருக்கக்கூடிய, அதாவது குறைப்பிண்டம்னு சொல்லுவாங்க. மூணு மாசத்துல அஞ்சு மாசத்துல இறந்து போயிட்டு அந்த பிண்டமானது, அந்த உயிரானது அந்த ஆத்மா சாந்தி அடையாதப்போ அந்த மயானத்துல வந்து சுற்றி கொண்டு இருக்கும். அந்த மயானத்தில் நம்ம தகனம் பண்ணும்போது அதை பிடிச்சி பேர், அதை பிடிச்சி வைக்கிறது பேர் தான் சாத்தான். அந்த சாத்தான்ங்கிறது நம்ம குடும்பத்துக்கு வம்சாவாரி இல்லாமல் பண்ணிடும். இப்போ ஒரு நமக்கு ஆண் வாரிசு இருக்குன்னா அந்த ஆண் வாரிசுகளை அழிச்சிரும். அது நமக்கு ஆண் வாரிசாக இருக்கணும்னு நினைக்கும். அதாவது அந்த யூகோ ப்ராப்ளம்ன்றது நம்ம மனுஷாளுக்கு எப்படி யூகோ இருக்க கூட அந்த மாதிரி சாத்தான்களுக்கு வந்து பார்த்தோன்னா யூகோ இருக்கும்.
ஓ.
இது வந்து சாத்தன். சாத்தன் அப்படின்னா க கருப்புசாமி முனீஸ்வரர் எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறோமோ அது மாதிரி தான் அந்த கருங்குட்டி சாத்தானும். அது வந்து ஆத்மார்த்தமாக நம்ம படைகள் போட்டு பூஜைகளை பண்ணும்போது அவர் நமக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணி தருவார் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ம்ஹும்.
எனக்கு இந்த பத்து வருஷத்தில் நான் வழிபாடு பண்ண பேருக்கு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒருத்தர் உபதேசம் கொடுத்தார், கேரளாக்காரர்.
ம்.
அன்னைக்கு நான் வாங்கி வச்சு ஒம்பது வருஷம் வழிபாடு பண்ண பிறகு தான் நான் அடுத்தவங்களுக்கு வெளியிட ஆரம்பித்தேன். இப்போ ஏழு வருஷமாக நம்ம கருங்குட்டி தீட்சை தந்துட்டுருக்கோம். இதில் என்ன, நான் ஏன் அந்த கருங்குட்டி சாத்தானை பற்றி நான் சொல்கிறேன்னா, நான் ஒரு சமையலை செஞ்சு பார்த்து அதை சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டாக இருந்தால் தான் நமக்கு அடுத்தவங்களுக்கு கொடுப்போம். அது மாதிரி நான் அந்த கருங்குட்டி சாத்தானுடைய வழிபாடு செஞ்ச பிறகு என்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் என்னுடைய பங்காளி மூலியமாகவே நான் எல்லாத்தையும் ஏமாந்துட்டு எதுவுமே இல்லாமல், அதாவது ஏழு கிலோமீட்டர் நடந்து போய் ஒரு கோயிலில் போய் பூஜை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி என்கிட்ட வந்து முப்பது பேர் உக்காந்து அருள் வாக்கு கேட்குறாங்க ஒரு நாளைக்கு அப்படின்னா அது கருங்குட்டி சாத்தான் வந்த பேருக்கு தான். ஏன்னா முக்காலத்தை சொல்லக்கூடியது மட்டும் இல்லாமல் எனக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. நான் யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கல, அதாவது யாருடைய வயிற்றுச்சல் சாமியை சம்பாதிக்கல. ஆனால் அந்த வீடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு சுவாமி கொடுத்துருக்காரு. என்னுடைய வீடு வாங்கும் போது கூட சுவாமியை வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா என்கிட்ட காசு இல்லைன்னு கஷ்டப்பட்டு அழுது அவர் காலில் ஒரு தளி தண்ணி படும் போது அவர் வந்து நாளைக்கு உனக்கு வீடு வாங்கிறதுக்கான அமைப்பு எனக்கு தரேன்னு சொல்லி மாய காட்டினார். உடனே வந்து என்னுடைய ஜுவல்ஸ் என்னுடைய இடத்தெல்லாம் விற்றுட்டு ஒரு இடத்த வாங்கணும். அதை வாங்கக்கூடிய தைரியத்தையும் அதுக்கான மனப்பக்குவத்தையும் கொடுத்தவர் இந்த கருங்குட்டி சாத்தான். அதனால் வந்து அவரை வந்து எங்களை குலதெய்வமாக தான் வழிபாடு பண்ணுறோமே தவிர குடும்பத்துக்கு பாதிப்பு தர மாட்டாருன்றது நான் அடித்து என்னுடைய பதிவில் போட்டுருக்கேன்.
ம். அதே மாதிரி இப்போ வந்து சில பேர் சில மாந்திரிகவாதிகளை என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, குட்டிச்சாத்தானை வந்து நான் வந்து எங்க ரத்தத்தால கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கான ஒரு குட்டிச்சாத்தான் இருப்பாங்க, அதை நீங்க எப்படி கட்டுப்படுத்தி உங்ககிட்டயே நீங்க வச்சிருக்கீங்க?
அதாவது சுவாமிக்கு வந்து பார்த்தோன்னா ரத்தம் அப்படிங்கும் போது ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்முடைய ரத்தத்தை கொடுக்கும் போது நம்முடைய தாய் உறவுகள், நம்முடைய சகோதர உறவுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்தை பார்க்கும் போது கலங்கிடுவாங்க.
ம்.
அது மாதிரி வந்து நம்முடைய ரத்தத்தை நான் கூட பார்த்தோன்னா இங்கே அமாவாசை பௌர்ணமி வாக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய தொடைகளை வந்து திரிசூலத்தால் கையில் குத்திட்டு அந்த ரத்தத்தை எடுத்து வைப்பேன். இங்கே வரவங்க எல்லாமே பார்த்துருக்காங்க.
ம்.
அப்போ ஏன் அது வைக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய ரத்தத்தை கொடுக்கும்போது அவர் நம்ம பாலகன் வருந்துறாரு, அவருக்கு தண்ணி கண்ணில் தண்ணி வருது, அவர் உடம்புல ரத்தம் வருது, அவங்ககிட்ட உடனே போய் உதவி பண்ணணும்னு எனக்கு வந்து உதவி பண்ணி என்னுடைய நம்பி வரக்கூடிய மக்களுக்கு வாக்கு சொல்கிறாரே தவிர நம்ம கஷ்டத்துக்கு அவர் கட்டுப்பட்டு இருக்க மாட்டார். அதாவது சுவாமிகள் வந்து அன்புக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க தவிர எந்த ஒரு சாமியும் கட்டுப்படுத்தி நம்ம ஒரு குடுவையிலையோ ஒரு சிலையிலோ அடைச்சி வைக்க முடியாது.
ம்.
அதனால் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரத்தங்களை கொடுக்கும்போது நான் நான் ஒரு துளி ரத்தம், அதாவது க காலை குத்தும் போது என்னுடைய வலியை தாங்கும் போது அந்த வலியை துடைக்கிறதுக்காக சுவாமி என் உடம்புல இறங்கி வாக்கு சொல்கிறார். அதனால் இங்கே மக்கள் வரவங்களுக்கு என்ன பேர், அது எந்த ஏரியாலேருந்து வந்திருக்காங்க, இல்லை என்ன கோரிக்கைக்காக வந்திருக்காங்க, எந்த மாதிரியான பிரச்சனைக்காக வந்திருக்காங்க, அதே மாதிரி எவ்வளோ பணம் தேவைப்படுது உள்பட எங்கள் வாக்கில் வந்துடும்.
ம்.
யாருமே அவங்களோட கொஸ்டின்ஸ் கேட்க தேவையில்ல. அந்த அளவுக்கு வாக்கு தெளிவாக சொல்கிறாருன்னா நம்முடைய ரத்தம் சிந்தி சுவாமி வந்து வழிபாடு செய்கிறதுனால வராத தவிர சுவாமியை வந்து அடக்கி வைக்க முடியாது.
ம்ஹும். இப்போ இங்க வந்தவங்கள நிறைய பேர் நாங்க கேட்கும்போது எல்லாருமே தோல் நோய்க்காக வந்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன் உங்ககிட்ட குறிப்பிட்டு தோல் நோய் நோயாளிகள் வந்து வராங்க?
இங்கே வச்சிருக்கிறது வந்து அம்பாள் மகிஷ varahi. மகிஷ வாராகின்னா யம வாராகின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சனியோடைய அம்சத்தில் அம்பாள் இங்கே வந்து ஈசானிய மூலையில் வச்சுருக்கோம்.
ம்.
அந்த ஈசானிய மூலையில் வச்சக்கூடிய அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து வலது கையால் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த பீடத்தில் பார்த்தீங்கன்னா இடது கையால் தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ம்ஹும்.
ஏன் அப்படின்னா வலது கையில் வந்து சந்திரன் வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரோகிணி தவிர இருபத்தி ஆறு நட்சத்திரக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து சாபம் வாங்கினாராமா.
ம்.
அதே மாதிரி ரோகிணி கிட்ட மட்டும்தான் பாசமாக இருந்தாலும் அவங்க சாபம் விடும் போது அந்த சந்திர பகவான் வந்து சாபத்தை வாங்கினதுனால தான் சந்திர சங்கடா சதுர்த்தி கொண்டாடுறோம். அப்போ வந்து இடது கையால் வலது கையால் சந்திரன் வச்சிருந்து இடது கையால் வந்து அம்பாள் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க.
ம்.
அதாவது இங்கே முக்கியமாக வந்து நோய் நிவர்த்தி, அதாவது பார்த்தீங்கன்னா சருமம் சம்மந்தப்பட்ட வலி, சொரியாசஸ் சம்மந்தப்பட்ட வலிகள், அதே மாதிரி மூலம் சம்மந்தப்பட்ட வலிகள், அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட வலிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அம்பாளுடைய தீர்த்தம் வாங்கி போயிட்டு சாப்பிட்டாலே சரியாகுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அம்பாளுடைய விபூதியை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி கொடுத்தாலே நமக்கான வலிகள் சரியாகுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதாவது பார்த்தீங்கன்னா சுவாமியை மட்டும் வழிபாடு பண்ணாவே எல்லா பிரச்சனையும் சரியாகனதோட அந்த சுவாமி வழிபாடு செஞ்சுட்ட பிறகு அவங்க எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை வந்து உடனே தீர்வு கிடைக்கும். மூணு வருஷம் நாலு வருஷம் நான் சிகிச்சை எடுத்தேன் சரியாக வரலன்றவங்க இங்கே வந்து எடுத்த பிறகு சரியாக கால் ஃபுல்லாக கொப்பளம் வந்து ரத்தமாக ஒழுகும், சீவாக ஒழுகும். அது மாதிரி நபர் கூட இங்கே வந்து அம்பாளுடைய அனுகிரகத்தினால சரியாக இருக்குது.
ம். ம்ஹும்ஹும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து டாக்டர்ஸே கூட பயப்படுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி நோயாளிகளை பார்க்கும்போது, அந்த மாதிரி நோயாளிகளை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதாவது நம்மக்கிட்ட வரும்போது பார்த்தோன்னா ஒரு நோயாளிங்கிறதோட ஒரு பக்தியோடு வராங்க. அந்த பக்தியோடு வரும்போது அம்பாள் வந்து எல்லாரையும் ஒரு குழந்தையாக தான் பார்ப்பாங்க. அம்பாளுடைய ஒரு கையாக தான் நம்ம செயல்படுறோம். நம்ம சாமின்றதோட அம்பாளுடைய கையாக தான் நம்ம செயல்படுறோம். அப்போ வந்து அம்பாள் வந்து அவங்களை தழுவதான் நினச்சி அந்த குறிப்பிட்ட நபருக்கு எங்கே புண்ணு இருந்தாலும் சரி, அந்த இடத்துல விபூதி போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை பல்சு பிடிச்சி பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ அதுக்கு வந்து ஆதலாக மருந்து போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம கையால் தான் எடுத்து போடுவோம். அவங்க சமீபத்தில் வந்து முடியாமல் வாந்தி எடுத்தாலோ சரி, இல்லை மலம் கழிச்சாலோ யூரின் போயிட்டா கூட சரி, அதை நம்ம கையால் எடுத்து போடுவோம். ஏன்னு கேட்டோன்னா நம்ம சேவை செய்கிறதா என்னுடைய முக்கிய த ப குறிக்கோள் என்ன பார்த்தீங்கன்னா, இல்லாதவங்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கும் சேவை செய்கிறது நம்ம குறிக்கோளாக வச்சுருக்கோம். அதனால தான் டெய்லியும் பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு கொடுக்குறது, அதே மாதிரி இல்லாதவங்களுக்கு குளிக்க வச்சு அந்த துணியை மாற்றி வர்றது, இது மாதிரி சேவை தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். சாமி, நீங்க பண்ண பூஜையெல்லாம் பார்த்தோம். ஏன்னா எல்லா சாமியாரும் வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சனை முன்னாடி வச்சு அவங்களுக்கான பூஜை பண்ணுவாங்க. ஆனா நீங்க வந்து எல்லா மக்களையுமே ஒன்னா திரட்டி அந்த பூஜை பண்றீங்க. அதனால என்ன பயன் கிடைக்கும்?
அதாவது ஏழையவருக்கும் இறைவனை சேர்க்கணும்னு தான் நம்மளுடைய குறிக்கோளை வச்சுருக்கோம். ஆத்மலிங்க மையத்தோட குறிக்கோளை. என்ன அது காரணம்னா, அதாவது எல்லோரும் வந்து இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் கூட செலவு பண்ணி பண்ணுறாங்க. நிறைய சாமியார்கிட்ட நீங்கள் போனாவே ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு கம்மியாக வாங்குறது இல்லை, உங்களுக்கே தெரியும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழை மக்களுக்கும் நம்ம தெய்வத்தை கொண்டு போகணுன்றதுக்காக அமாவாசை பௌர்ணமினா இலவச அருள்வாக்கு, இலவச இந்த சுவாமிக்குடைய ஹோமங்கள் பண்ணுறோம். அந்த ஹோமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரவங்களுடைய, அதாவது ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரலும் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் யார் வந்தாலும் சரி, இங்கே வேறு பட்சம் இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு முஸ்லீமாக வந்து வந்துப்பாங்க. அவங்கள வந்து எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோமத்தில் நம்ம போடக்கூடிய ஆவதிகள், அதாவது பார்த்தீங்கன்னா வெண்கடுகு, மருதாணி விதை, அதுக்கப்புறம் ஓம திரவியங்கள், அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பிடித்தான முறுக்கு, அதிரசம், இந்த மாதிரியான பண்டங்கள்லாம் இங்கே போட்டு ஹோமம் பண்ணுவோம். ஏன் அப்படின்னு கேட்டால் இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்றதுக்காகவும், அதே மாதிரி அதில் ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி ஹோமத்துலேயும் நம்ம ஒவ்வொரு வகையான பூஜைகள், varahi காளி ஹோமம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்ட varahi ஹோமம் பண்ணுவோம், மிருத்யுஞ்ச ஹோமம் பண்ணுவோம்.
ம்.
இப்போ இன்றைக்கி பண்ணிக்கிறது வந்து மித்ரஞ்ச ஹோமம், வரக்கூடிய உடைய ஆயுள் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக பண்ணுவோம்.
ம்.
பங்குனி மாதம் பௌர்ணமியில் பார்த்தோன்னா இங்கே சுயம்பர பார்வதி கல்யாண ஹோமம் பண்ணுவோம். அந்த க சுயம்பர பார்வதி கல்யாணம்னா திருமணம் எவ்வளோ நாளாகி திருமணம் ஆகாமல் இருந்தாலும் சரி, முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆயிருந்தாலும் திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த பீடத்துக்கு வந்த பேருக்கு திருமணம் ஆயிடுச்சுன்றது இந்த சுயம்பர பார்வதி கல்யாண ஹோமத்தில் வந்து கலந்தவங்களுக்கு நடந்திருக்கு.
ம்.
அப்புறம் கோபாலகிருஷ்ண ஹோமம்னு சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கு குழந்தை விருத்திக்காக சந்தான பாக்கியத்துக்காக பண்ணுற ஹோமம், அதுவும் இங்கே ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம். அதே மாதிரி பார்த்தோன்னா அதிகமான பிரச்சனைகள் இருக்குது, அதிகமான செய்வன் இருக்குது, அதிகமான ஏவல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு செய்யக்கூடிய பூஜைகள் மட்டும்தான் தனியாக சக்கரங்களை போட்டு உட்காரஞ்சு பூஜைகள் பண்ணுறது.
ம்.
அதே மாதிரி தனியாக உட்கார வச்சு அந்த, அதாவது அவங்க குறிப்பிட்ட நபருடைய குடும்பத்தையே டோட்டல் ஃபேமிலியை வச்சு பண்ணுவோம். தனியாக உட்கார வச்சுன்னா நீங்கள் நிறைய சாமியார்களை பார்த்தீங்கன்னா தனியாக உட்கார வச்சு ஏதோ வேறு வேறு மாதிரியே பண்ணுறாங்கலாம் கேள்விப்படுறோம்.
ஓ.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நபருடைய அனைத்து ஃபேமிலியும் உட்கார வச்சு அவங்க அத்தனை பேருக்கும் சுற்றி போட்டு எலுமிச்சை பழம், தேங்காய், முட்டை, இது மாதிரியான விஷயங்களை சுற்றி போட்டு அந்த குடும்பத்துக்கு கட்டு போட்டு எப்பேற்பட்ட ஏவல் இருந்தாலும் பில்லி சூனியம் டாகினி மோகினி காட்டிய இல்லை இல்லையாச்சும் துஷ்டமாக சக்தி இருந்தாலும் அந்த துஷ்டமாக சக்திகளை அடக்கி காலத்துக்காக இந்த இடத்துல வந்து ஓமத்திலேயே பிரச்சனையை வந்து சரி பண்ணுவோம். எவ்வளோ பெரிய ஏவலாக இருந்தாலும் எத்தனை மட்ட தீராத வியாதிகள் இருக்கக்கூடிய இதை கூட பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன், ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூட பிரச்சனை சரியாகலன்னு சொல்லி வருவாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டேரி சோகடை, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பங்காளியை செஞ்சு வச்சுருப்பாங்க, கூட பிறந்தவங்களே செஞ்சு வச்சுருப்பாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது செய்வினைன்னா முன்னோர் செய்த வினை, முன்பிறவை செய்த வினை, முன் ஜென்மத்தை செய்த வினை, அது குறிப்பிட்ட தசாபுத்தியிலும் குறிப்பிட்ட கோச்சாரத்திலும் நமக்கு வேலை செய்கிறது. அதை நம்ம அனுபவிக்காமல் இருக்கிறதுக்காக சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதுக்காக செய்த அந்த ஹோமங்கள்.
ம். ம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க. பில்லி, சூனியம், ஏவல் எல்லாமே நாங்க எடுக்கிறோம்னு. என்னைக்காவது அது உங்களை வந்து தாக்கியிருக்கா?
கண்டிப்பாக நம்ம பெரிய வகையான ஏவல். இப்போ திருப்பத்தூர்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தார். இந்த திருப்பத்தூர்லேருந்து வந்தவருக்கு நம்ம கை பிடிச்சி பல்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டு போட்டு மந்திரத்தை எடுத்துகிட்டு போயிடும். நைட்டு போகும்போது அந்த சோட்டை பிடிச்சி கடிச்சிருக்கு. அந்த கடிக்கும் போது வந்து பார்த்தோன்னா அந்த தூக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா நான் காளி உபாசகர், varahi உபாசகர், க க உச்சிஷ்ட கணபதி உபாசகர்னால அந்த காளி மந்திரத்தை நான் ராத்திரி பகலும் ஜபம் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஓ.
எத்தனையோ லட்சக்கணக்கில் ஜபம் பண்ணியிருக்கேன். அந்த காளி மந்திரம் சொல்லும் போது அது விலகி இருக்குது. ஆனால் நான் குடும்பத்தோடு தான் படுத்துக்கிறேன், குடும்பத்தோடு தான் இருக்கேன். நான் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் குளிக்கிறேனே. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவேன். என்னை சார்ந்தவங்களுக்கு, என்னை கூட இருக்கவங்க, என் பீடத்தை வரவங்க எல்லாருக்குமே இது தெரியுமா, தெரிஞ்ச விஷயம். நான் பார்க்குறது தான் பார்க்க பல பலன்ட்டு இருப்பேன்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுடைய அனுகிரகத்தினாலையும் சித்தருடைய வழிபாட்டின் மூலியமாகவும் இந்த உடம்புல கூடிய பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம உள்வாங்கிறதுக்காக பண்ணக்கூடிய பூஜை அது. அதனால எனக்கு பெருசாக எந்த மாதிரியான ஏவல் வந்தது, எப்படி மற்ற நபருடைய ஏவலையும் செய்வனையும் ஃபஸ்ட்டு என் உடம்புல தான் இறக்கிப்பேன். இறக்கிட்டு நான் நைட்டில் செய்யக்கூடிய நடுநாசி பூஜைன்னு சொல்லுவாங்க, இரவு நேரத்தில் பண்ணக்கூடிய பூஜையில் அதை கிளியர் பண்ணிப்பேன். அதனால் எனக்கு பெருசாக பாதிப்பு இருந்ததில்லை.
ம்ஹும். ஓகே சாமி, இப்போ யூடியூப்பை திறந்தாலே எச்சினி பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படுறோம். எச்சினி பொம்மையை சேல் பண்றதா இருக்கட்டும், எச்சினியை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்றதா இருக்கட்டும், நான் எச்சினியை கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன், நான் சொல்றதா எச்சினி செய்யும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை வந்து யூடியூப்ல சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னது எச்சினினா?
யக்ஷினி அப்படின்னா யக்ஷராஜனுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்கள்.
ம்.
யக்ஷராஜன் யாரு? சிவனுக்கு கீழே வேலை செய்கிறவர். யக்ஷராஜன் யாருன்னா குபேரர். இந்த குபேரருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்கள்னு சொல்லலாம். அது கீழே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மாதிரின்னு சொல்லலாம். அப்போ சிவனுடைய பூதகணங்களும் சொல்லலாம். சிவனுடைய பூதகணமாக இருக்கிறதுனால இவங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. நம்ம அன்பாலும் ஆதரவால் அந்த சுவாமியை வந்து ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணும்போது, சிவனை எப்படி வழிபாடும் போது அவர் நம்ம சிவனை நோக்கி ஒரு அடி அடித்தா அவர் பத்து நோ பத்து அடி வந்து நம்ம நோக்கி வருவார். அது மாதிரி இந்த எச்சனைகளை வந்து ஆத்மார்த்தமாக சுத்தபத்தமாக, அதாவது பார்த்தோன்னா மன தூய்மையாக இருக்கணும், உடல் தூய்மையாக இருக்கணும்.
ம்ஹும்.
அதே மாதிரி தெய்வீக அனுகிரகம் இருந்தாலும் பூர்வ ஜென்ம க ஜாதகத்தில் வந்து பார்த்தோன்னா சந்திரனும் சுக்கிரனும் வந்து பார்த்தோன்னா புதனோடு சேர்ந்துக்கணும். புத்தி கிரகம்னு சொல்லுவாங்க. அந்த புத்தி கிரகத்தோட சந்திரன் சேர்ந்துக்கும் போது தாய் வழி உறவில் அந்த புதனுடைய அதிகம் இருந்தால் அந்த ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு எச்சினி வரும். அந்த எச்சினி என்ன பண்ணும்னா முக்காலத்தை சொல்லக்கூடியது. முக்காலம் சொல்றதுக்கு எதுக்குன்னா நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இந்த மூணு காலத்தை சொல்லக்கூடிய எச்சினிகள் வந்து பார்த்தோன்னா கர்ண எச்சினி. நம்ம பீடத்தில் வந்து முக்கியமாக கர்ண எச்சினி தீட்சை தருவேன். இந்த கர்ண எச்சினி என்ன பார்த்தோன்னா நிறைய பேர் எச்சினி காதில் சொல்லும், காதில் சொல்லி அந்த தீட்சை தந்துட்டு அப்புறம் ஏமாத்திடுவாங்க, வேலை செய்யல சொல்லுவாங்க.
ம்ஹும். ஆமா.
ஆனால் நம்ம வந்து சொல்லும் போதே வந்து கொடுத்துருவேன். மனதில் சொல்லக்கூடிய, அதாவது பார்த்தோன்னா நான் சொல்லக்கூடிய மந்திரம் வந்து பார்த்தோன்னா மனதில் சொல்லுன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி மனதில் தான் சொல்லும்.
ம்.
இந்த காலத்தில் வந்து ந நடுநாசி உட்காந்து பூஜை பண்ண முடியாது, மயானத்தில் உட்காந்து பூஜை பண்ண முடியாது, நிர்வாண பூஜை பண்ண முடியாது, மண்டவோட வச்சு பூஜை பண்ண முடியாது. அப்போ வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் பண்ணாதான் நான் அதாவது க கர்ண பிசாசினி தான் காதில் சொல்லும், கர்ண எச்சினி வந்து மனசில் தான் சொல்லுன்றது நான் தெளிவாக சொல்லி தான் தருவேன்.
ம்.
அதே மாதிரி இங்கே வாங்கினவங்களுக்கு கர்ண எச்சினி வாங்கினவங்க எல்லாமே ஜோதிடர்கள் வாக்க சொல்லி தான் இருக்காங்க. நான் அதை அடித்து அவங்களோட தொலைபேசி நம்பர் கூட தர முடியும். அந்த அளவுக்கு நான் தைரியமாக செய்வேன்.
ம்ஹும்ஹும். சாமி, இப்ப தீக்ஷி பத்தி சொல்லியிருந்தீங்க. தீக்ஷி வந்து எதுக்காக வாங்குறாங்க? தீக்ஷினா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னது?
தீட்சை அப்படின்னும் போது அந்த தீட்சை இச்சை ப்ளஸ் தீ அப்படின்னு சொல்லலாம். இச்சை அந்த உணர்வு நம்முடைய உடலுக்கு கூடிய ஆசைகளை அடக்கி நம்முடைய அடி வயிற்றுல கூடிய மூலாதாரத்தில் கூடிய விந்து சுரபி, அந்த சுரபி, பெண்ணாக இருந்தால் அண்ட சுரபி, விந்த ஆணாக இருந்தால் விந்து சுரபின்னு சொல்லுவாங்க. இந்த விந்து சுரபியும் அண்ட சுரபியும் ச முறையாக ஏழு சக்கரங்கள், அதாவது கீழே மோட்டரை போடுறோம், மோட்டரை போட்ட உடனே சட்டில் மூணு மாடி ஏழு மாடி இருக்குன்னா அந்த ஏழு மாடியில் இருக்கிற குழாயெல்லாம் மூடிட்டா எப்படி முறையாக வந்து அந்த தண்ணி வந்து டேங்குக்கு ஏறுதோ அது மாதிரி பார்த்தோன்னா நம்முடைய உடம்புல கூடிய விந்து அணுக்களையும் அண்ட அணுக்களையும் முறையாக வந்து ஏழு சக்கரங்களை வழியாக ஏற்றி உச்சந்தலைக்கு கொண்டு போயிட்டு நெத்தி பொட்டில் வச்சு பார்க்கறது தான் தீட்சைன்னு சொல்லுவாங்க.
ஓ.
அதுக்கு முறையான உபாசகர், அதாவது பார்த்தோன்னா முறையான உபாசகர்ன்றத ஒரு குரு அப்படின்னு சொல்லுவாங்க. குரு அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, தனக்கு செஞ்சு பார்த்து அதில் அனுபவம் கண்ட ஒருவர் தன்னுடைய சக்திகளை, அதாவது நம்முடைய ஏழு சக்கரங்களை ஆராசை வந்து பார்த்தோன்னா சமநிலைப்படுத்திய ஒருவர் தன்னுடைய சீடர்களுக்கு தன்னுடைய முதுகு தண்டில் அவருடைய அவங்களுடைய முதுகு தண்டை வச்சு கை வச்சு ஏற்றும் போது ஒரு வகையான டெம்பரேச்சர் ஏறமா தெரியும். நிறைய பேர் தீட்சை தந்தாங்கன்னா நெத்தியில் விபூதி வைக்கிறது, சூலத்தை எடுத்து தலைமையில வைக்கிறது, மண்டவோட தூக்கி தலைமையில வைக்கிறது, கற்பத்தை ஏற்றுறது, இது மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தீட்சை அப்படின்னும் போது நம்முடைய ஏ ஏழு சக்கரங்கள் வழியாக மூலாதாரத்துலேருந்து சகசநாமத்துக்கு அந்த குருவானது கையை எழுப்பும் போது ஒரு வகையான உணர்வு வந்து ஏறி வரும். அந்த ஏறி வரக்கூடிய உணர்வு தான் தீட்சைன்னு சொல்லுவாங்க. அந்த உணர்வு என்னன்னா, நம்முடைய உடம்புல கூடிய உயிரணுக்கள் நெத்தி போட்டு வரும்போது நம்முடைய உச்சந்தலையில ஆயிரம் இதை கொண்ட தாமரை மலர்னு சொல்லுவாங்க. அந்த ஆயிரம் இதை கொண்ட தாமரை மலர் சுற்றுவது போல ஒரு சுழற்சியானது ஏற்படும். அப்போ வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு அதீத சக்தியும் அபார சக்தியும் கிடைக்கும். அந்த அபார சக்தி தான் தீட்சைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குருவானது ஏற்றி விட்ட பிறகு அவர் டெய்லி பூஜைகள் பண்ணும்போது அந்த மந்திர சக்தியை பெறுவாங்க. அந்த மந்திர சக்தி மூலியமாக தான் அஷ்ட கர்மங்கள் சொல்லக்கூடிய வசியம், மோகனம், ஆகர்ஷணம், பேதனம், வித்தியோசனம், உச்சாரணம், இது அது மாதிரியான விஷயங்களை வந்து செய்ய முடியுமே தவிர சும்மா வந்து ஒரு தீட்சை தரன்ட்டு நெத்தியில் விபூதி வச்சுட்டு சூலத்தை வச்சு குத்துறதுனாலையோ இல்லை நெருப்பு வச்சு தலை மேலே போடுறதுனாலையோ எந்த தீட்சையும் உருவாகாது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பண்ண தீட்சைகள்லாம் நிர்வாண தீட்சை, அதாவது சன்னியாச தீட்சை, இது மாதிரியான தீட்சையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அது வந்து எடுத்த உடனே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தீட்சை வாங்குறேன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அகோர தீட்சை வாங்கிடுறாங்க. அதனால தான் நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு பிரிஞ்சிருக்கு தீட்சை வாங்குற பேரில். தீட்சைங்கிறது முறையாக வந்து சமய தீட்சைன்னு சொல்லுவாங்க. சமய தீட்சைன்னா சிவனை வேண்டி தரக்கூடிய தீட்சைன்னு சொல்லுவாங்க. எந்த சமயத்தை சார்ந்திருக்காங்களோ அந்த சமயத்தை வேண்டி தரக்கூடிய தீட்சை. அதே மாதிரி நிர்வாண தீட்சை அப்படிங்கும்போது குரு வந்து அந்த ஃபேமிலியே வேணாம் அப்படின்றதுக்காக சன்னியாசம் போகிறவங்க வாங்குறது தான் நிர்வாண தீட்சைன்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
அது வந்து சன்னியாசி தீட்சைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தீ இந்த சுவாமிகள் பற்றி உபாசனை பற்றிய தீட்சைகளை வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சக்கரங்களை முறையாக ஏற்றும் போது நம்மளுக்கு ஆத்ம சக்தி கிடைச்சு இந்த ஆத்ம சக்தி மூலியமாக வந்துக்கூடிய நபர் எந்த காரணத்துக்காக வந்திருக்காங்க, என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்க, அவங்களோட கொஸ்டின்ஸ் கேட்காம அதுக்கான பதில்கள் சொல்லக்கூடிய த சக்தியை தரக்கூடியதான் தீட்சை.
இங்க நாங்க பார்க்கும்போது நிறைய மக்கள் வந்து நிக்கிறாங்க. ஏன்னா நிக்கிறது கூட இடமே இல்லாம அவ்வளோ மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே உங்களை தேடி வர்றதுக்கான காரணம் என்னது சார்?
அதாவது கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அம்பாள் வந்து இந்த இடத்துல வந்து சின்ன ரூமில் இருந்தாலும் நிறைய பேர் கோயிலாக நினச்சிட்டு வந்துடுவாங்க. ஆனால் கோவில் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இறங்கி போனவங்களும் உண்டு. ஆனால் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வழிபாடு பண்ண பிறகு ஓமங்களில் கலந்துக்கின பிறகு அம்பாளுடைய வாக்கு கேட்ட பிறகு நிறைய பேர் அவங்களே ஆச்சரியமாக சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து இவ்வளோ நடக்கும்னு தெரியாது, பார்க்கறதுக்கு சின்ன வயசாக இருக்குன்னு சொல்லி நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு சொல்லிட்டீங்களேன்ட்டு.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஓமத்தை கலந்துட்டு போயிட்டாங்க. அங்கே அம்பாள் வந்து வாக்கு முடிச்ச பிறகு, அதாவது அம்பாளுடைய பூஜைகளை முடிஞ்ச பிறகு அம்பாளுடைய உடம்புல இறங்கி வாக்கு சொல்லுவாங்க. இந்த வாக்கு சொல்லிட்டு கொடுக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை வாங்கி போயிடுச்சு, அந்த எலுமிச்சை பழமே ஒரு மாதம் ஆனாலும் கெடலைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான மேஜிக்கெல்லாம் இங்கே நடக்கும்.
அப்படியா?
அதே மாதிரி பார்த்தோன்னா அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கி போய் வச்ச உடனே அம்பாள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுடைய தாயாகவோ அவங்களோட குழந்தையாகவோ இங்கே வந்து என்னோட ரூபத்தில் அம்பாளை பார்த்தோன்னா என்னுடைய ரூபத்திலேயோ ஏதோ ரூபத்தில் வந்து அம்பாளை போய் பேசுகிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு மந்திரம் செஞ்சு கொடுத்தா தான் வேலை செய்யும், இல்லை தகடு செஞ்சதை கொடுத்தா தான் வேலை செய்யணும்னு அர்த்தம் இல்லை. இங்கே வந்து அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு போனாலே அவங்களுக்கு ஏதோ ரூபத்தில் வந்து அம்பாளை போய் பேசுகிறாங்க. அதனால தான் எல்லாருமே எங்கள் அமாவாசை பௌர்ணமி ஹோமத்துக்கு இந்த சின்ன இடத்துலையும் இவ்வளோ ஜனம் வந்து குவிகிறாங்க. அதாவது வரக்கூடிய மக்களுக்கு நிறைவான அன்னதானமும் அம்பாளுடைய அருள்வாக்கும் தரதுனால இங்கே நிறைய பேர் வந்து சேர்ந்து நிற்காங்க. அதே மாதிரி எப்பேற்பட்ட வியாதிகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட செய்வினை இருந்தாலும், பில்லி சூனியம் தாகினி மோகினி காட்டேரி இல்லை இல்லாச்சின்னு கூடிய துஷ்டமாக சக்தி இருந்தாலும் இந்த பீடத்தில் வந்து மெரிச்சிட்டு போனாலே மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல பிரச்சனை சரியாக முடியாதுன்னா வந்து ஏழு அஞ்சு வருஷம் முன்னாடி கேட்டு போயிருப்பாங்க, நாலு வருஷம் முன்னாடி கேட்டு போயிருப்பாங்க, அந்த பிரச்சனைக்கு வந்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் வருவாங்க. என்னன்னு கேட்டால் அம்பாள் வந்து நீங்கள் உங்கள் ஞாபகம் வந்துச்சு அதனால் வந்தேன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் அம்பாள் வந்து அவங்களுக்கு அன்னைக்கு தரணும்னு விதி பலன் இருந்தால் தான் கண்டிப்பாக இங்கே வர முடியும்.
ம்ஹும்.
அம்பாளுடைய அருள் இல்லைன்னா இங்கே கண்டிப்பாக வர முடியாது.
ஓ, இப்போ சாமி, இப்ப உங்ககிட்ட நிறைய பக்தர்கள் வந்து வந்திருப்பாங்க. யாராவது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருந்து வெளியில வந்தவங்களோட ஏதாவது ஒரு கதை எங்களுக்காக சொல்ல முடியுமா?
இப்போ சமீபத்தில் ஒரு அம்மா கல்பனம்மான்னு கொஞ்சம் அங்கே இருப்பாங்க.
ம்.
அந்த கல்பனம்மாவோட வீட்டுக்காருக்கு வந்து பார்த்தோன்னா ச வடபழனியில் பிரபலமான ஒரு ஹாஸ்பிட்டலில் மூ மூணு மாதம் சேர்த்து வச்சுருக்காங்க. உழைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு என்னென்னவோ சிகிச்சை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட சிகிச்சையும் இல்லை கிட்னி சம்மந்தப்பட்ட சிகிச்சை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அம்பாளுடைய அருள்வாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடல் சம்மந்தப்பட்ட சிகிச்சைன்னு இருக்குது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அவங்க எம்ஆர் ஸ்கேன் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கிரிட்டிக்கலாக இருக்கனால எம்ஆர் ஸ்கேன் பண்ணலை. ஆனால் குடல் சம்மந்தப்பட்ட சிகிச்சை எடுத்தால் தான் சரியாகும்னு சொல்லி வர்றது.
ம்.
அவங்க அந்த சளி வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு டியூப் போட்டு எடுத்துகிட்டே இருக்காங்க. அப்படி மட்டும் நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய அனுகிரகத்தினால இங்கே வாக்கு சொன்ன மாதிரி அவங்க அம்பாளை முழுசாக நம்பதுனால எனக்கு வந்து குடல் சம்மந்த சிகிச்சை எடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டரை ரொம்ப கம்பல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போரூரில் இருக்கக்கூடிய பெரிய ஹாஸ்பிட்டல் டாக்டர் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அவங்க என்னென்ன ஆகட்டும், எங்கள் வீட்டுக்காரர் பிழைக்கலனா கூட பரவாயில்ல, எனக்கு varahi மேலே நம்பிக்கை இருக்குது, ஐயா மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போய் சொன்னதை வச்சு அதே மாதிரி அவங்க அதே மா டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. குடல் ஃபுல்லாக அழுகி போயிருந்தனால தான் உள்ளே இருக்க சளியும் ரத்தமும் வந்துருந்துருக்கு, வா மோஷன் வழியாகவும் யூரின் வழி அது வாய் வழியாகவும். அப்போ என்ன பண்ணாங்க, அதுக்கான சிகிச்சைக்கு நான் சொன்ன மாதிரி அஞ்சரை மணி நேரம் ஆப்ரேஷன் ஆகிருந்தது வயிற்றுக்கு.
ம்.
உழைக்கவே மாட்டார் இந்த ஆப்ரேஷன் பண்ணாங்க. அவங்க என்னை நம்பி முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. அப்போ முப்பது லட்ச ரூபா ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பார்த்தனா தான் நடந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கான தைரியத்தையும் அதுக்கான ப அந்த ஆயிலையும் பெருக்குனது அம்பாள் வாராகின்றது அவங்களே சொல்லுவாங்க.
ம்.
அந்த பெரிய ஹாஸ்பிட்டல் உடைய டாக்டரே வந்து நம்முடைய பீடத்தில் வந்து அம்பாளை பார்த்துட்டு போனாங்க. இவங்க இவ்வளோ சேலஞ்சாக இந்த இடத்த சொல்லியிருக்காங்க, அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட வந்து அருள்வாக்கு வாங்கிட்டு விபூதி வாங்கிட்டு போனாங்க. அது மாதிரி டாக்டர்ஸே தேடி வரக்கூடிய அம்பா அளவுக்கு அம்பாளை வந்து இங்கே வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி இருபத்தஞ்சி வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு எந்த ஒரு சிகிச்சையும் இல்லாமல் அம்பாளுடைய எலுமிச்சை பழத்தை நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட சொல்லி கொடுத்து, அந்த நாற்பத்தெட்டு நாள் அம்பாளுடைய பேரை சொல்லி அந்த நம்ம கொடுக்குற விபூதி பாஷ்பத்தை கொடுத்து சாப்பிட்டே அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு காளிதாசன் தான் பேர் வச்சுருக்காங்க.
ஓ.
அம்பாள் ஃபஸ்ட்டு இங்கே காளி வச்சுருந்தேன், இந்த காளிதாசன் தான் குழந்தைக்கு பேரே வச்சுருக்காங்க.
ம்.
இன்னமும் மாதத்துக்கு ரெண்டு முறை வந்து ராஜபாளையம்ன்ற ஊர்லேருந்து வந்து போகிறாங்க.
ம், ம், ம். அதே மாதிரி சாமி, உங்க ஊர் இந்த கோவிலுக்கு எந்தெந்த ஊர்ல இருந்துலாம் இங்க வராங்க சாமி? ஏன்னா
எனக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கனடா, மலேசியா, சிங்கப்பூர் அது மாதிரியான க கஸ்டமர்ஸ் தான் நிறைய இருக்காங்க. அதே மாதிரி கரூர் சைடு சம்மந்தப்பட்டவங்க நாமக்கல், ஈரோடு இது மாதிரியான இடத்துல வந்து நிறைய வராங்க. அதே மாதிரி இப்போ கூட சமீபத்தில் கோலா ச தங்க சுரங்கத்துலேருந்து ஒருத்தர் வந்து தீட்சை வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து எனக்கு சென்னையிலேருந்து வரவங்களோட விட அவுட் ஆஃப் சிட்டிலேருந்து வரவங்க தான் நிறைய இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் இங்கே தீட்சைக்காகவும் அதே மாதிரி அம்பாளுடைய அனுகிரகத்தை நான் வந்து பார்த்தோன்னா நம்ம மட்டும் தான் சாமியை இருக்கணும், நம்ம மட்டும் தான் அருள் வாக்கு சொல்லணும், நம்ம மட்டும் தான் ச இறை சேவை செய்யணுன்றது இல்லை. எல்லாரும் மக்கள் வந்து அந்த அருளை பெறணுன்றதுக்காக எல்லாருமே சாமியாராக்கியிருக்கேன். யாருமே பெரும்பாலும் திரும்ப என்கிட்ட வராதிங்கன்னு தான் சொல்லுவேன். எல்லா பீடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க வாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு முறை வந்து போயிட்டீங்கன்னா அடுத்த முறை நீங்களே உங்கள் பிரச்சனை சரி செய்ய அளவுக்கு இருங்கன்னு சொல்லிட்டு அம்பாளுடைய அந்த எந்திரங்களும் சரி, அந்த காரண மையா இருந்தாலும் சரி, பூஜை முறைகளாலும் சரி, ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லித் தரதுனால தான் இங்கே வராங்க.
ம். இப்போ தீட்சை வந்து எல்லாருமே வாங்கலாமா, இல்ல குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் உங்ககிட்ட தீட்சை வாங்க முடியுமா?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீட்சைன்னா நம்முடைய இச்சைகளை அடக்கி மேல்நோக்கி கொண்டு வரதா தீட்சை.
ஆமா.
அப்படின்னா மனப்பக்குவம் உள்ள யாராக இருந்தாலும் பதினெட்டு வயசாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எடுக்கலாம். ஏன் பதினெட்டு வயசு ஆக சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது நம்முடைய உடலும் மனசும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய பக்குவம் வந்து அந்த டீனேஜ்னு சொல்லுவாங்க. அந்த மாறினா தான் மாறும். அதாவது டீனேஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழு பன்னெண்டு வயசுக்குள்ளவங்களுக்கு நார்மலாகவே சகசரமாக ஆக்டிவேஷன்ஸில் இருக்கும். அப்போ வந்து அந்த அந்த வயசில் நம்ம தீட்சை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து குடும்ப பற்று இல்லாமல் போயிடும். அதாவது சா ஆன்மீக பற்றை தேடி தான் வருவாங்க தவிர குடும்ப பற்று இல்லாமல் சின்ன வயசுலேயே சாமியார் ஆகிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தை அதாவது ஃபேமிலி, அதாவது கல்யாணம், அம்மா அப்பான்ற உறவை ஒருத்தர் வந்துட்டு துறவத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே வாங்கும்போது ஆன்மீக பற்றும் இருக்கும், குடும்ப பற்றும் சேர்ந்துருக்கும். அதாவது சன்னியாசம் அப்படிங்கிறது குடும்பத்தை விட்டுட்டு வந்து ச பூஜை பண்ணுறது சன்னியாசம் கிடையாது.
ம்.
குடும்பத்தை பார்த்து கொண்டு மனைவி மக்கள் நின்றுக்கிட்டு அதோடு சேர்ந்து சேவை செய்கிறது தான் சன்னியாசம்.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு தெள்ளந்தெளிவா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சாமி.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.